Tamil Puthandu Rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கடகராசி பூசம் நட்சத்திரம், இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொன்பது வருடம். என்னோட கணக்குப்படி சென்ற பகுதியில் பத்து வருடத்தில் நான் எடுத்துக்கிற கணக்கா பத்து வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பத்து ப்ளஸ் பதினேழு இருபத்தி ஏழு, இருபத்தேழு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும் கூட புதன் தசை நடப்பில் வரலாம். என்னோட கணக்குப்படி நான் பத்து வருடம் எடுத்துக்கிறேன். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஆண்டு அப்படின்னாக்கா அந்த கடகராசிக்கு, அதுலேயும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க. பதினாறு டு இருபத்தி ஒன்று வரைக்கும் படிப்பில் தடைகள் இருக்காது, நல்லாவே இருக்கும். நான் படிப்பை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நான் நிறையவே சொல்லுவேன் படிப்பில். ஏன்னா அப்பா அம்மாவுடைய ஆதரவில் இருக்கிறீங்க படிக்கிற காலகட்டத்தில். நீங்கள் பார்ட் டைமில் வேலை பார்த்து உங்களை நீங்களே பார்த்துக்கிட்டா கூட இருந்தாலும் அந்த வயசில் பெருசாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. எந்த ஒரு தசையாக நடந்தாலும். அதிகப்படியான அவயோக தசையாக இருந்தால் மட்டுமே, அதாவது உங்கள் லக்னத்துக்கும் ராசிக்கும் மறைவு ஸ்தானங்களில் இருந்து கடுமையான கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய தசையாக இருந்தால் மட்டுமே இந்த லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நண்பர்கள் வழியில் பிரச்சனைகளை கொடுக்கும். படிப்பு ஒரு சில பேருக்கு தடைப்படும். ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஆண்டு கோச்சார ரீதியாக உங்களுக்கு நகரக்கூடிய கிரகங்கள் சனி பகவான் வந்து அஷ்டம சனி விடுதலை ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிட்டார். எட்டாம் இடத்துல ராகு இப்போ இருக்கிறது. பனிரெண்டாம் இடத்துல குரு, விரயஸ்தானத்துல குரு, ரெண்டாம் இடத்துல கேது. இந்த கிரகங்கள், இந்த நான்கு கிரகங்கள். மற்றபடி மாதாந்திர கோள்கள் அதுவும் சிறப்பான இடத்துல இருக்கும். மாசம் மாசம் மாறிட்டே இருக்கும். அதனால பெரிய தொந்தரவுகள் இருக்காது. இந்த நான்கு கிரகங்கள் நிலையா இந்த வருடத்துல, அது கூட முதல் ஒரே ஒரு மாசத்துல தான் இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கிய பிறகு ஒரு மாசத்துல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே பயிற்சி ஆயிடும். இந்த நான்கு கிரகங்கள் இந்த இடத்துல என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? படிப்பு ரீதியாக உங்களுக்கு தடைகள் கொடுக்காது, பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. படிக்கிற காலகட்டத்தில் எப்படியாப்பட்ட அவயோக தசைகள் நடந்தாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, படிச்சுட்டே வேலை பார்ப்பாங்க. குடும்ப சுமை காரணமாக படிப்புக்கு இவங்களே வந்து வேலை பார்த்து இவங்களே படிப்புக்காக உதவிப்பாங்க. அது மாதிரியான நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் இப்போ எல்லாமே கிடைச்சிரும். அவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், படிப்புலையும் முன்னேற்றம் கிடைக்கும். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே புதன் தசை முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் யாராவது இருந்தீங்கன்னாக்கா, என்னோட கணக்குப்படி இருபத்தி ஏழுன்னு வச்சுங்களேன், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இது வரைக்கும் நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். அது ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு இருக்குது. இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வீடு கொடுத்த கிரகம் ஒன்பதாம் இடத்துல. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு வேலைக்கு அடிக்கடி போயிட்டு வர்ற மாதிரி வெளிநாடு வேலைக்கும் எடுத்துக்கலாம். அந்த இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறதும், ராகு அப்படின்னாவே வெளிநாடு தொடர்பு தான். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு தொடர்பு, அந்நிய தொடர்புகள், இதைத்தான் நம்ம ராகுவுக்கு சொல்கிறோம். இந்த ராகு அப்படிங்கிறது கண்டிப்பாக வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னாக்கா, ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியான சனி பகவான் மூலயமா கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இங்கே இருந்தால் கூட வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, டாலர் மூலயமா சம்பாதிக்கிறது, அதாவது சோசியல் மீடியாவில் இது மாதிரியெல்லாம் நிறைய வருமானத்தை கொடுக்கும். நீங்கள் வீட்டிலே இருந்தால் கூட சரி, ஒரு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு சைடு பிஸ்னஸ் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அது மாதிரியான வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ வேலை ரீதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. இந்த புதன் தசை அப்படிங்கிறது ராசிக்கு விரையாதிபதி தசை, ராசிக்கு மூன்றாம் அதிபதி தசை, இது அவயோக தசை. இது பெருசாக நன்மைகளை செய்யாது இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு இதே லக்கணத்துக்கும் நல்லது செய்யாது, எங்கே இருந்தாலும் சரி. அதுலேயும் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் மட்டும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அதுலேயும் அஷ்டம சனியில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. எப்படி இருந்தாலும் சரி, எந்த தசையாக இருந்தாலும் அஷ்டம சனி எப்படா உங்களுக்கு முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். இப்போ அஷ்டம சனி விடுதலை, அவயோகத்திலிருந்து தசை பண்ணியிருந்தாலும், யோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை பண்ணியிருந்தாலும், யோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை பண்ணியிருந்தா இப்போதைக்கு இந்த விரயத்தில் வரக்கூடிய குரு பகவான், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, விடுதலையான சனி பகவான், அஷ்டம சனி விடுதலையாச்சு இல்லையா, இது எல்லாமே சேர்ந்து அதிர்ஷ்டவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அபரிவிதமான வளர்ச்சி, அந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங், இப்போ வேலை பெரிய வேலை கிடைக்கும். படித்த படிப்புக்கு உண்டான வேலை, வேலை செய்கிறீங்களா, அந்த வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். திடீர் வளர்ச்சிகள், அதாவது வேலை ரீதியாக தொழில் பண்ணுறீங்களா, அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி.
அருமையாக இருக்கும் இந்த டைம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும், வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்திலையும் ஏற்றம் உண்டு. எல்லாமே உங்களுக்கு நன்மை தான். இதன் பிறகு தடைகளே கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். இருபத்தி ஏழு வரைக்கும் புதன் தசையில், புதன் தசை எந்த வயது காலத்தில் வந்தாலும் சரி, முப்பது வயசுக்குள்ள உங்களுக்கு சிறப்பான யோகமான காலம். இது அவயோக தசையாக இருந்தால் கூட கிரகங்களுடைய நகர்வுகள், அதாவது குரு விரயத்தில் இருக்குது, இது வரைக்கும் கடனில் இருப்பீங்க, அந்த கடனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்த குரு பார்க்கறது, குரு எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடம் தூய்மையாகும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய், கடன், வழக்கு எதுவாக இருந்தாலும் சரி அது க்ளீன் ஆகும். டோட்டலாக உங்களுக்கு சாதகமாக அமையும். உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள், யாருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலும் சரி, உங்களுக்கே அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் அது கிளியர் ஆகும். கடன் கிளியர் ஆகும். திருமண வாழ்க்கையில் ஏற்றம், பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து வாழ வாய்ப்பு, இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறதும், டைவர்ஸ் கேட்டு போராடிட்டு இருக்கிறவங்களோ எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி எட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. என்னோட கணக்குப்படி கேது நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது அஷ்டம சனியில. ஏன்னா கடந்த ஒன்றரை வருஷ காலமா புதனோட வீட்டில் இருந்தது. அதாவது கோச்சார ரீதியா உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்தாலும் சரி, நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட கஷ்டங்களை கொடுத்துருக்கும் இந்த கேது தசை. நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, பிரச்சனைகள்ல இருந்திருப்பீங்க. அதாவது மணி சம்மந்தப்பட்ட விஷயத்துல லாக் ஆகிருக்கும், எங்கேயாவது போய் பணம் வராமல் லாக் ஆகிருக்கும், கடன் பிரச்சனை, நோய் நொடி ஏதோ ஒன்று. உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த கேது பகவான் அமர்ந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திராதிபதியை பொறுத்து உங்களுக்கு பலன்களை கொடுத்துருக்கும். பல விதத்தில் அதை சொல்லலாம். கடன், நோய், வழக்கு, இல்லை வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே இப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, சூரியனோட வீட்டில். அது ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடம், இது வந்து குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த குடும்பஸ்தானாதிபதி மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார். மாதாந்திர பயிற்சிகளில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், அந்த இடத்துல இருக்கும்போது மட்டும் அந்த ரெண்டு மாதம் மட்டும் உங்களுக்கு கஷ்டம் கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கரதசை. என்னோட கணக்குப்படி இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கரதசை நடக்குதா? எந்த வயதில் நடந்தாலும் சரி. இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கரதசை நடக்குதா? எந்த வயதில் நடந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அபரிவிதமான வளர்ச்சி, அந்த அளவுக்கு ராஜ வாழ்க்கை கொடுக்கும் இந்த சுக்கரதசை. ஏன்னா பூச நட்சத்திரத்துக்கு இந்த ராசிக்கு நன்மை செய்யாது இந்த சுக்கிர பகவான். சந்திரனோட வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது, சுக்கிரனோட வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்யாது. இது மாற்றி மாற்றி தான் அப்படி தான் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே. ரொம்ப கொடுமையான தசை எதுன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசை. அதுல இருபது வருடங்கள் சொல்லவே தேவையில்லை. முதல் பத்து வருடம், பின்னாடி பத்து வருடம், இப்படியும் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கு. அதாவது மறைமுக சுப தொடர்பில் அவயோக தசைகள். அவயோக தசைகளாக இருந்தால் இருபது வருஷம் ரொம்ப கஷ்டத்திலே வச்சுன்னு இருக்கும். ஒரு வேலையில நிரந்தரமாக வச்சிருக்காது. எல்லா வேலையும் மாறி மாறி போகும். எந்த வேலை எடுத்தாலும் அது வந்து நிறைய கஷ்டங்களை கொடுக்கும், அது மாதிரி கொடுக்கும்.
மறைமுக சுப தொடர்புனாக்கா முதல் பத்து வருஷம் நல்ல பலன், பின்னாடி வரக்கூடிய பத்து வருஷம் கெடுபலன் அப்படி வந்துடும். இந்த சந்திர பகவான் நன்மை செய்யக்கூடிய லக்னங்களுக்கு சுக்கிர பகவான் நன்மை செய்யாது. அப்படி இருக்கும்போது இந்த ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இந்த சுக்கிர பகவான் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா இருபது வருடங்கள் சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். அந்த இருபது வருடத்துல அஷ்டம சனி வரும்போது கஷ்டப்படுத்திருக்கும். அந்த அஷ்டம சனியில நிறைய கடனை அனுபவிச்சிருப்பீங்க. கடன் பிரச்சனைகள்ல நோய், வழக்கு, இது மாதிரி நிறைய தொழில் ரீதியாக வேலை ரீதியாக எல்லாமே உங்களுக்கு சரிஞ்சிருக்கும். என்னென்னலாம் சுக்கிர பகவான் கொடுத்துச்சோ தசையில அத்தனையும் போயிருக்கும். இப்போ அதே சுக்கிர பகவான் இந்த காலகட்டங்களில் இந்த வருடத்துல உங்களுக்கு திரும்பவும் கொடுக்க போகுது. எல்லாத்தையும் கொடுக்கும். வேலை கொடுக்கும். வேலை இழந்தீங்களா வேலை கொடுக்கும். தொழில் போச்சா தொழிலை கொடுக்கும். கணவன் மனைவி பிரச்சனையா அதை தீர்த்து வைக்கும். இப்போ எல்லாமே குடும்ப பொருளாதார வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சிகளை இந்த சுக்கிர பகவான் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி வேணா இருக்கட்டும். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இப்போ அஷ்டம சனி விடுதலை ஒன்று, இன்னொன்று ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான், வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல. இந்த ஜென்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கு. பன்னெண்டு அப்படிங்கிறது விரயஸ்தானத்துல, விரயஸ்தானத்திலே ராகுவோட நட்சத்திரம் இருக்கு. அதாவது இந்த கடகராசிக்கு ராகுவோட நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சுக்கிரனோட வீட்டில் இருக்கும். அதே மாதிரி சனியோட வீட்டில் ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து மிதுனத்தில் இருக்கும். எல்லாமே பகை கிரக வீட்டிலே இருக்கு. இந்த சுக்கிர பகவான் தசையில இருக்கிறவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த தமிழ் ஆண்டுல உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தசாபுத்தி ரீதியாக சொன்னா கூட நீங்கள் எதெல்லாம் உஷாரா இருக்கணும், பணம் கொடுக்கறத மட்டும் உஷாரா இருக்கணும். அந்நிய நபர்களை நம்பி பணம் கொடுக்காதீங்க. அந்நிய நபர்களை நம்பி எதையுமே செய்யாதீங்க. நீங்கள் வேலையை ஆரம்பிக்கிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, ஒரு வேலை வாங்கி கொடுக்கறது அந்நிய நபர்களுக்கு செய்யாதீங்க. அதாவது முகம் தெரியாத ஆட்களுக்கு இதை செய்யாதீங்க. பணம் கொடுக்கறது கூட சரி, பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அருமையாக லாக் பண்ணும். பணத்தை நம்பி கொடுப்பீங்க, அந்த பணம் வராது, தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அது பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது அந்நிய நபர்கள் மட்டும், தெரிஞ்ச நபர்கள் இல்லை. நீங்கள் கம்பெனிக்கு ஒரு வேலைக்கு போகிறீங்க, வேலை தேடுறீங்க, வேலை கிடைக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், உங்களை நம்பி ஆரம்பிங்க. உங்களுடைய சொந்த பந்தம் அப்படிலாம் நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை கடன் வாங்கி கடன் கொடுக்கறது எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம், சிறப்பு தான். அந்நிய நபர்களை நம்ப வேண்டாம். அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுத்துரும் இந்த சுக்கிர தசையில். ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே அறுபது வயசு வரைக்கும் சூரிய தசை, அறுபது வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் சந்திர தசை, எழுபதுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூன்றுமே இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசைகள். இரண்டாம் அதிபதி தசை சூரிய தசை, ராசி அதிபதி தசை சந்திர தசை. செவ்வாய் அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் முதல் தர யோகாதிபதி. சந்திரனை விட அதிகப்படியாக நன்மை செய்யக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அப்போ மூணு தசைகளும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இந்த மூணு தசைகள்ல இருக்கிறீங்க, ராகு புத்தி நடப்பவர்கள், சனி புத்தி நடப்பவர்கள், இந்த ரெண்டு புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ராகு தசை வராது உங்களுக்கு, சனி தசையே சின்ன வயசுலேயே போயிடும். அப்போ ராகு புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், இல்லை சனி புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர புத்தி, ராகு புத்தி நடப்பவர்கள், சனி புத்தி நடப்பவர்கள், சுக்கிர புத்தி நடப்பவர்கள், இந்த மூன்று தசைகள்ல இந்த மூன்று கிரகங்களுடைய புத்திகள் நடக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுல அப்படின்னா, அதாவது கெடுபலன் எல்லாம் எதுவும் கிடையாது. பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அந்நிய நபர்களை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். உங்களுடைய சொந்தக்காரங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர் எல்லாமே உங்க கூட இருக்கிறவங்க வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா நீங்க எல்லாமே நீங்க வளர்ச்சியை நோக்கி போகலாம், சிறப்பு. வெளியாட்கள் யாரோ ஒருத்தர் பணம் கேட்குறாங்க, யாரோ ஒருத்தர் உதவி கேட்குறாங்க, அப்படி இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, வட்டிக்கு விடுறது தெரியாத நபர்கள்கிட்ட, இது எல்லாமே போனால் வராது. இந்த மூன்று புத்தி நடக்கக்கூடிய டைமில் உங்களுக்கு மணி லாக் ஆகும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பு. மற்றபடி தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே சிறப்பு. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு இது. வந்து ஒரு சுபிட்சமான ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு. எழுபத்தி ஏழு வயசுக்கு மேலே தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த வயது காலகட்டத்தில் ராகு தசை வந்தாலும் சரி, முன்னாடி ராகு தசை வந்தாலும் சரி, ரொம்ப வயதான காலத்தில் ராகு தசை வந்தாலும் சரி, நீங்கள் ஓய்வில் தான் இருப்பீங்க. தொழிலில் இருக்கிறீங்களா, அந்த தொழிலை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியானா கூட எட்டாம் இடத்துல ராகு, வீடு கொடுத்த கிரகம் சனி அப்படிங்கிறதுனால நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு சொந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய காலத்தெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பார். அதே மாதிரி விரயத்தில் இருக்கக்கூடிய குரு, அதுவும் திருவாதிரையில் வரும்போது நிறைய கஷ்டத்தை கொடுப்பார். நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கவனமாக இருந்துருங்க. உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க, குடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாமே எல்லா வேலையும் சிறப்பாக நடக்கும். வேலை, தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த வயசில் வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அப்படி இல்லை ஓய்வில் இருந்தால் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராகு தசையில், பின்னாடி வரக்கூடிய ராகு தசையில் எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, இந்த விஸ்வாவசு வருஷத்தில் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. நன்றி.